ஜனாதிபதிகளின் சிறப்புரிமையை ரத்து செய்யும் செயற்பாடானது தற்காலத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைப்பதற்கு முன்னர் வழங்கிய உறுதிமொழிகளில் மிக முக்கியமானதாக இந்த ஜனாதிபதிகளின் சிறப்புரிமையை ரத்து செய்யும் உறுதிமொழியும் அடங்கியிருந்தது. நாட்டில் ஏற்பட்ட வங்குரோத்து நிலைக்கு காரணமாக கூறப்படும் முன்னைய ஆட்சியாளர்கள் பதவி விலகிய போதும் அவர்கள் தொடர்ந்தும் பல்வேறு சலுகைகளையும் வரப்பிரசாதங்களையும் அனுபவித்து வருகின்றனர் என்ற குற்றச்சாட்டு பொதுவில் சுமத்தப்பட்டது. இந்த நிலையிலேயே ஜனாதிபதிகளின் சிறப்பு உரிமை குறித்த கேள்வி பொதுமக்களிடையே எழத் தொடங்கியது. ஓய்வு பெற்ற அரசியல்வாதிகளின் பராமரிப்புக்காக ஒரு நாடு என்ற வகையில் இலங்கை உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் பாரிய செலவை சுமக்கின்றது. இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி பதவியை வகித்த ஒருவருக்கு 1986ஆம் ஆண்டின் ஜனாதிபதி உரிமை சட்டம் பல்வேறு விசேட சலுகைகளை வழங்குகிறது. அதற்கமைய உத்தியோகபூர்வ இல்லங்கள், வாகனங்கள் மற்றும் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் போன்ற விசேட சலுகைகளை முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவித்து வருகின்றனர். அதே நேரம் ஜனாதிபதியின் வேதனம், கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியம் ஆகியவை பாதீட்டு நிதி ஒதுக்கீட்டின் மூலமாகவே பெறப்படுகிறது. நாடாளுமன்ற தீர்மானத்தின் மூலம் ஜனாதிபதி பதவியில் இருப்பவர்களின் வேதனம், கொடுப்பனவுகள் அல்லது ஓய்வூதிய உரிமையை அதிகரிக்கலாமே தவிர குறைக்க முடியாது என்ற நிலையும் காணப்படுகிறது. இதனை முறியடிக்கும் வகையிலேயே முன்னாள் ஜனாதிபதிகளின் கொடுப்பனவுகள் உட்பட அவர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் முன்வைக்கப்பட்டது. இந்த சட்டமூலத்தை எதிர்த்து பல்வேறு தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை நிறைவு செய்யப்பட்டு உயர்நீதிமன்ற தீர்ப்பு அரசாங்கத்திற்கு சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட நிலையில் சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான நாடாளுமன்ற விவாதம் இன்று இடம்பெறுகிறது.